இன்றைக்கி எனக்கு லீவுன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். அப்படி நினச்சது தப்பாக போயிடுச்சு. இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்றாங்க, நமக்கு ஒரு நாளைக்கு லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆளுங்க எப்பயுமே 6 மணிக்கே வந்துடுவாங்களா, இன்றைக்கின்னு பார்த்து சரி வரலன்னு நினச்சிக்கிட்டேன் நான். மணி 7 மணிக்கு தான் வயக்காட்டுக்கே வந்தாங்க. அதுக்கப்புறமா எப்பயும் போல் கடை கடன்னு அடுப்பு பற்ற வச்சு போட்டு வேலையை ஆரம்பிச்சாச்சு.
நம்ம ஊரில்
இல்லை ரெண்டே ரெண்டு பெட்டி கடை தான் இருக்குது, ஒரு ஹோட்டல் கடை கூட இல்லை. இனிமேல் நமக்கு ஆளுங்களுக்கு சாப்பாடு வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஹோட்டலுக்கு போகணும்னு நினச்சாலும் அங்கே பரலூர் கோமங்கலம் அந்த பக்கம் போய் தான் வாங்கிட்டு வரணுமா? அங்கே போயிட்டு நின்று காற்று கடந்து வாங்கிட்டு வரதுக்கே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அதுக்கு நம்ம இங்கே சமைச்சிட்டு போயிடலாம், லேட்டானாலும் பரவாயில்லாம எங்களுக்கு இட்லிலாம் வேணாம், இட்லி சாப்பிட்டு எப்படி வேலை செய்யறது, நீ எப்பயும் மேலே சோறே ஆக்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க.
இந்த
கேஸ் அடுப்பில் இத்திலோண்டு பருப்பு வேகிறதுக்குள்ளே இந்த விறகு அடுப்பில் ஒரு பானை சோறே ஆக்கிடலாம் மாட்டுக்கு. அதுவும் இப்போ ரேஷன் கடையில் போடுற பருப்புலாம் மாதத்துக்கு ஒரு வெரைட்டி போடுறாங்க, அது என்ன பருப்புனே கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப நேரம் ஆகுது வேகிறதுக்கு. இன்னைக்கு சாம்பாருக்கு வெறும் கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, அதை வச்சே எப்படியே சமாளித்து ஒரு குழம்பு வச்சு விட்டாச்சு. மாங்காய் முருங்காய் எதுவுமே அறுத்துட்டு வந்து வைக்கலையா, சரி வீட்டில் எழுது இருக்கு அதை போட்டு வச்சிருன்னு சொல்லிட்டு கூட்டி போட்டுட்டேன். அது கொஞ்சம் பருப்பு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகமாக வேக வச்சுக்கிட்டேன், ஏன்னா கம்மியாக வச்சா அப்புறம் ரொம்ப தண்ணி மாதிரியா இருக்குமா, அதனால் பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு காய் கம்மியாக தான் இருக்குது.
இந்த அடுப்பங்கரையிட்ட
சமைக்கும் போது கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். ஆனால் 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் அப்படியே நம்ம மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்துடும், நல்லா சுள்ளுன்னு அடிக்கும். இந்த குழம்பெல்லாம் கூட்டி போட்டுட்டு இந்த குழம்புக்கு நான் என்ன தான் குறை வச்சேன்னு தெரியல, அது டொபக்கட்டான நல்லா பொங்கி இன்னைக்கு வழிஞ்சிடுச்சு. சின்ன குண்டானில் கூட்டி போட்டுட்டேன், கொஞ்சம் ஆளுங்க கம்மியாக தான் வந்திருந்தாங்களா, சரி அதுக்கு எதுக்கு பெரிய குண்டானை வச்சுக்கிட்டுன்னு சின்ன குண்டானை வச்சேன், அது தப்பாக போயிடுச்சு.
அதுக்கப்புறம்
அப்புறம் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் துவையல் கொஞ்சம் அரைச்சிட்டேன். நேற்று உடச்ச தேங்காய் இருந்துச்சு, அதை அப்படியே அரிஞ்சு போட்டு அதிலே வறுத்த மல்லாட்டு பருப்பு, வரமிளகா, பூண்டு, புளி, உப்பு எல்லாத்தையும் வச்சு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இது நல்லா சூப்பராக இருக்கும். ரசமும் இன்றைக்கி விறகடுப்புலேயே கூட்டி போட்டுட்டேன். அது நல்லா அனல் இருந்துச்சா, சட்டு சட்டுக்குன்னு நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வேலை முடிஞ்சிடுச்சு சாப்பாட்டுக்கு வரதுக்குள்ளே. அப்புறம் சரி எதுக்கு இது அனல் வேஸ்ட்டாக தானே போகுதுன்னு சொல்லிட்டு ரசத்தையும் விறகடுப்புலேயே கூட்டி போட்டுட்டேன்.
இந்த ரசம் வைக்கிறதுலே நிறைய வெரைட்டி.
இருக்குது. அந்த நேரத்தில் எனக்கு என்ன தோணுதோ அதை வச்சு விட்டுறது. பருப்பு தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்னா அதனால் எல்லாத்தையும் மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு இன்றைக்கி கூட்டு ரசமாக வச்சுட்டேன். இந்த பெருங்காயத்தை தலையில் போடுறதை விட எண்ணெயில் போட்டு வறுத்து போட்டால் அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கடை கடன்னு என் வேலையும் முடிச்சுட்டேன். ஆளுங்களும் சாப்பிட வந்துட்டாங்க. அப்படியே கொண்டு நெல்லிக்காய் மரத்தடியில் வச்சு விட்டாச்சு. அவங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அப்படியே நானும் சாப்பிட்டுட்டு என் வேலையை அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.